மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி அரசு தமிழகத்திற்கு உரிய வரி பங்கீட்டை தர மறுப்பது, எய்ம்ஸ், மெட்ரோ ரயில் உள்ளிட்ட அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு காலத்தில் நிதி ஒதுக்க மறுப்பது, கல்வி உதவித்தொகை தர மறுப்பது என தமிழகத்தையும் தமிழக மக்களையும் மாற்றாந்தாய் போக்குடன் தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. தமிழகத்தை முற்றிலும் அழிக்கும் நோக்கோடு தமிழக வளங்களை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வாரி வழங்கிடவும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தான் மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகாவில் டங்ஸ்டன் கனிம தொகுதியை இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு ஏலமிட்டுள்ளது. இது பற்றி தமிழக அரசிடமும் எவ்வித கருத்துக்களும் கேட்காமல் ஒன்றிய அரசு எதேச்சதிகாரமாக ஏலம் விட்டுள்ளதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏலத்தில் விடப்பட்ட இந்த கனிம தொகுதிக்குள் தமிழ்நாட்டின் முக்கியமான வரலாற்று சின்னங்களாக அமைந்துள்ள 10க்கும் மேற்பட்ட கோவில்கள், 200 ஆண்டுகள் பழமையான தர்கா உள்ளிட்டவையும் அமைந்துள்ளன. தமிழ்நாட்டின் பெருமைமிகு அடையாளங்கள் ஒன்றான அழகர் மலையானது சுரங்க பகுதியின் எல்லையிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. இந்த மலை குன்றுகளில் தனித்துவமான நிலப்பரப்பு இப்பகுதியின் முக்கிய நீராதார பகுதியாக செயல்படுகிறது. இங்கு 72 ஏரிகள், 200 இயற்கை சுனைகள் மற்றும் 3 தடுப்பணைகள் உள்ளன. இப்பகுதியில் வெள்ளை வல்லூறு, ராஜாளி கழுகு உள்ளிட்ட அரிய பறவை வகைகளும் 250க்கு மேற்பட்ட உயிரினங்கள் வாழ்கின்றன. இப்பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைத்தால் சூழல் மற்றும் வரலாற்று தொன்மை வாய்ந்த நிலப்பரப்பு அழியும் பாலைவனமாகும். வேளாண்மை, மேய்ச்சல் உள்ளிட்டவையும் கடுமையாக பாதிக்கப்படும். மேலும் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து கடுமையான சுற்றுச்சூழல் சீர்கேடுகள் ஏற்படும். இப்பகுதி பொதுமக்கள் கடுமையான ஆட்சேபனையை தெரிவித்து போராடி வருகிறார்கள். எனவே இக்கனிம தொகுதியை இந்துஸ்தான் சிங் நிறுவனத்திற்கு ஏலத்தில் வழங்கியதை ரத்து செய்வதோடு அடுத்த ஏலங்களிலும் இப்பகுதியை இடம்பெறச் செய்யக்கூடாது என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இந்த சிறப்புமிகு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நன்றியையும், தனி தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே முழு ஆதரவையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உள்ளாட்சி மன்றங்கள் அனைத்திலும் இந்த தனி தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு உத்தரவிட வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே கேட்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.